உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தன்னுடைய அந்த மாநிலத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் வந்தே மாதரம் பாடலை பாட வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை நாங்க எப்படி இஸ்லாமியர்கள் பாடுவோம்? வந்தே மாதரம் என்றால் என் தாய் மண்ணை வணங்குகிறேன் அப்படி இந்துக்கள் நேரடியாக கூட அப்படி பொருள்படட்டும், தாய் மண்ணையே கூட வணங்கிட்டு போட்டோம். இஸ்லாமியர்கள் என் தாய் மண்ணை வணங்குகிறேன் என்றால் என் தாய் மண்ணை போற்றுகிறேன், என் தாய் மண்ணை புகழ்கிறேன், என் தாய் மண்ணுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன் என்ற எண்ணத்தில் அவர்கள் வந்தே மாதரம் என்று சொன்னால் அவருடைய ஈமான் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை எவ்வாறு பறிபோகும்? சோ எல்லா காலங்களிலும் பொருந்துவதற்கான ஒரு வேதம் திருக்குரான் அப்படின்னு நம்புற இஸ்லாமியர்கள் ஒருவேளை இவ்வளவு விளக்கமும் ஏற்புடையதாக இல்லைன்னா கூட வந்தே மாதரம் சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? ஒரு நாட்டின் ஒருமைப்பாட்டிற்காக, ஒரு நாட்டின் தேசபக்தியை வெளிப்படுத்துவதற்காக நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்காக முழங்கிய அந்த குரலை நாம் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா இடங்களிலும் வந்தே மாதரம் என்பதை பாடலாம் என்கிற ஒரு நிலை வறுமையானால் அது இஸ்லாமிய நம்பிக்கையின்படி தவறாக மாறாது என்பதை புரிந்து கொண்டாவது இஸ்லாமியர்கள் வந்தே மாதரம் என்பதை பெருமைபட சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.